Hi friends, welcome to natural Tamil medicine.
இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது தலைமுடி வேகமாக வளர்கிறதுக்கும் தலைமுடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் நாம் என்னென்ன செய்யணும். அதுக்கு தேவையான பொருட்கள் வேப்பிலை. இந்த வேப்பிலை மட்டும்தான். அந்த வேப்பிலையை எடுத்து ஒரு கை நிறைய எடுங்க. எடுத்து 2 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா 24 ஹவர்ஸ் அதை மூடி வச்சுருங்க. அதனுடைய சத்துக்கள், வேப்பிலையுடைய சத்து எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிட்டு நாம் குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையை அதில் வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு நாம் குளிக்கும்போது சீயக்காய் போட்டு கூட வாஷ் பண்ணி குளிக்கலாம். குளித்ததுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய், இந்த தேங்காய் எண்ணெயை கொஞ்சமாக எடுத்து நாம் தலையில் தேய்ச்சிக்கிட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது தலைமுடி கொட்டுறதும் நிற்கும், தலைமுடி நன்றாக வளரவும் செய்யும்.
இப்போ சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல டிப்ஸுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.